சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அவிதித விஷயாந்தர ஷடாரேஹே உபனிஷதாமுபகானமாத்திர போகः அபிச்ச குணவசாத் ததேகசேஷி மதுர கவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுர கவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வாருடைய பெருமைகளை விளக்கும் விதமாக அவருடைய சீடர் மதுரகவி ஆழ்வார் அருளிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்ற 11 பாசுரங்கள் அடங்கிய பிரபந்தத்தின் மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த மூணாம் பாட்டுல என்ன ஆயிடுத்துன்னா, முதல் ரெண்டு பாசுரங்கள் நம்மாழ்வாருடைய பெருமையை மதுரகவி ஆழ்வார் பாடினாரோ இல்லையோ, அந்த பெருமைகளை எல்லாம் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியில் எழுந்தருளியிருக்கும் பொலிந்து நின்ற பிரான் ஆதிநாத பெருமாள் அவர் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அதனால ரெண்டாவது பாட்டு தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடி திரிவனேன்னு எப்ப மதுரகவிகள் சொன்னாரோ உடனே ஆதிநாத பெருமாள், ஆதிநாதவல்லி தாயார், குருகூர்வல்லி தாயார் என்ற ரெண்டு நாச்சியார்களோடு ஆதிநாத பெருமாள் மதுரகவி ஆழ்வாருக்கு வந்து காட்சி தந்தாராம். இது ஆச்சரியம் இல்ல. மதுரகவி ஆழ்வார் பார்த்தாராம், ஆஹா, உபய நாச்சியாருங்கிற ரெண்டு பிராட்டிமார்களோடு ஆதிநாத பெருமாள் என்னை தேடி வந்து காட்சி தந்தாரேன்னு மதுரகவி ஆழ்வார் ஆதிநாத பெருமாளை விழுந்து வணங்கிட்டாராம். என்னது, வெயிட் வெயிட், போன பாட்டுல என்ன சொன்ன? தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி. மதுரகவி ஆழ்வார் என்ன சொன்னார்? எனக்கு வேற தெய்வம் எல்லாம் தெரியாது, நம்மாழ்வார் தான் தெய்வம்னு போன பாட்டுல சொன்னாரா? இப்ப திடீர்னு பெருமாள் தாயாரோடு வந்து காட்சி தரவும் மதுரகவி ஆழ்வார் பெருமாளை விழுந்து சேவிச்சுட்டார். இப்ப நமக்கு தான் குழப்பமா போயிடுத்து. ஏன்னா நாம என்ன பண்ணோம், மானசீகமாக ஒரு காட்சி, திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை, ஆழ்வார் திருநகரி, அற்புதமான புளிய மரம், அந்த திருப்புளியாழ்வாருக்கு அடியிலே பார்த்தால் யோக நிலையில் நம்மாழ்வார் எழுந்தருளியிருக்கிறார். அவரை நோக்கி கை கூப்பியபடி மதுரகவி ஆழ்வார் எழுந்தருளியிருக்கிறார். நாமும் அவரோடு சேர்ந்து ஆழ்வாரை நோக்கி கை கூப்பித்தானே கண்ணினும் சிறுத்தாம்புன்னு பாடின்னு இருக்கோம். நம்மளெல்லாம் ஆழ்வாரை நோக்கி கை கூப்ப வச்சுட்டு திடீர்னு மதுரகவிகள் என்ன பண்ணிட்டார், இந்த கட்சி மாறுற மாதிரி இவர் பெருமாளை நோக்கி கை கூப்பிட்டார். நாமெல்லாம் பார்த்தோம், சுவாமி நீங்க சொன்னீங்கன்ட்டு தானே நாங்க ஆழ்வாரை நோக்கி கை கூப்பினோம், நீங்க திடீர்னு அப்படியே திரும்பி பெருமாளை நோக்கி கை கூப்புகிறீர்களே, என்ன காரணம்னு கேட்டோம். மூணாவது பாசுரத்தில் மதுரகவிகள் பதில் சொல்கிறார். வாங்கோ பாசுரத்தை அனுபவிப்போமா? அப்ப இந்த பாசுரத்துல மட்டும் காட்சி மாறுறது. ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, புளியமரத்தடி, யோகத்தில் நம்மாழ்வார், பெருமாள் ரெண்டு தாயாரோடு வந்து காட்சி தருகிறார். மதுரகவி ஆழ்வார் பெருமாளை நோக்கி கை கூப்பிண்டு இந்த மூணாவது பாசுரத்தை பாடி ஏன் கை கூப்பினேங்கிறதுக்கு காரணம் சொல்கிறார். மூணாவது பாசுரம் வாங்கோ சேவிப்போம். திரிதந்தாகிலும் தேவபிரான் உடை கரிய கோல திரு உரு காண்பன் நான் பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான் பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. மதுரகவிகள் சொல்றார், திரிதந்து ஆகிலும், திரிதந்து அப்படின்னா திரும்பி வந்துன்னு அர்த்தம். இந்த போன ரூட்லயே திரும்பி வருதுன்னு சொல்றாங்க பாருங்க. சில பேர் ஒரு வேலைக்கு இரு வேலைன்னு ஒரு ராங் ரூட்ல போவாங்க. கொஞ்ச தூரம் போயிட்டு ஓஹோ கூகுள் மேப்ஸ்ல கேட்டா தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு வந்த வழியே திரும்ப வந்து அப்புறம் வேறு பாதையில போறாங்க இல்லையா, அந்த ரிட்டர்ன் ஜேர்னி போன ரூட்லயே திரும்பி வரத்துக்கு திரி தருகைன்னு பேரு. திரிதந்தாகிலும் இப்ப மதுரகவிகள் என்ன சொல்றார், நான் போன பாதையிலேருந்து அப்படியே ரிட்டர்ன் ஆகி திரும்ப வர போறேன், திரும்ப வந்து பெருமாளை சேவிக்க போறேங்கிறார். இவர் என்ன பாதையில போனார்னா, அதை போன பாட்டுல பார்த்தோமா, தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவனேன்னு நான் பெருமாளை விட்டுட்டு நம்மாழ்வாரை பிடித்து கொண்டேன்னார். அப்புறம் என்ன சொன்னார், நம்மாழ்வாரை விட அவரோட பாசுரங்கள் இனிமையா இருக்கு, குருகூர் நம்பி பா நம்மாழ்வாரை விட்டுட்டு அவர் பாசுரங்கள் திருவாய்மொழியை பிடிச்சுட்டேன்னார். அப்புறம் அந்த திருவாய்மொழி பாடலை விட அதன் இசையே இனிமையா இருக்கு, பாவின் இன்னிசை, அதனால பாசுரத்தை விட்டுட்டு பாசுரத்தின் இசையை பிடிச்சுட்டேன்னார். இப்ப என்ன பண்ண போறாராம், போன ரூட்லயே திரிதந்தாகிலும் திரும்ப வந்தாவது நான் பெருமாளை சேவிப்பேங்கிறார். இப்ப என்ன பண்றாராம், அப்படியே ரிவர்ஸ் டைரக்ஷன்ல இன்னிசையை விட்டாராம், நம்மாழ்வாரோட பாட்டை பிடிச்சுட்டாராம். அப்புறம் பாட்டை விட்டாராம், நம்மாழ்வாரை வந்து பிடிச்சுட்டாராம். இப்ப நம்மாழ்வாரையும் தாண்டி பழையபடி எந்த பெருமாளை வேண்டான்னு விட்டாரோ அதே பெருமாளை நோக்கி கை கூப்புறாராம். அப்ப போன ரூட்லயே திரும்ப வந்தாச்சா, பெருமாள், ஆழ்வார், பாசுரம், இன்னிசை. இப்போ பேக் டு ஸ்டார்ட், இன்னிசை, பாசுரம், ஆழ்வார், பழையபடி பெருமாள்கிட்ட வந்து திரிதந்து ஆகிலும் அப்படி திரும்ப வந்தாவது தேவபிரானுடை. எந்த பெருமாளை சேவிக்கிறார்னா தேவபிரான். இந்த இடத்துல தேவ என்பது நித்திய சூரிகளை குறிக்கிறது, சாதாரண தேவர்கள் இல்ல. வைகுண்டத்திலே பெருமாளுக்கு அணுக்க தொண்டர்களாக இருந்து தொண்டு செய்யக்கூடிய ஆதிசேஷன், விஸ்வக்சேனர், கருடன் இவர்களுக்குத்தான் இங்கே தேவர்கள்னு பேரு. தேவ பிரான் அப்படின்னா பிரான்னா உதவி செய்பவர்னு அர்த்தம். தேவ பிரான்னா அந்த நித்திய சூரிகளுக்கெல்லாம் தன் அழகையும் குணங்களையும் காட்டி உதவுபவன் பகவான். ஏன்னா அவளால பெருமாளை சேவிக்காம இருக்க முடியாது, தொண்டு செய்யாம இருக்க முடியாது. இடைவிடாது அவ தன்னை அனுபவித்து தொண்டு செய்யும் பாக்கியத்தை கொடுத்து உதவினவர் பெருமாள் தானே. அதனால தேவ பிரான். அப்படி நித்திய சூரிகளுக்கு உதவும் பெருமாள் எனக்கும் காட்சி கொடுத்துட்டார். அதனால திரிதந்தாகிலும் நான் போன ரூட்லயே திரும்ப வந்து தேவபிரானுடை, உடைனா அவருடையன்னு அர்த்தம், அவர் திருமேனியே சேவிப்பேன்னு அர்த்தம். தேவபிரானுடை நித்திய சூரிகளுக்கு காட்சி தந்து உதவக்கூடிய பெருமாள் எனக்கே காட்சி தருவதாலே அவருடைய திருமேனியை சேவிப்பேன். அந்த பெருமாள் திருமேனி எப்படி இருக்கான்? கரிய கோல திருவுரு காண்பன் நான்.
உரு அப்படின்னா உருவம், வடிவம். அது எப்படி இருக்கு? திரு உரு, வெறும் பெருமாளா வரலையாம், திரு மகாலட்சுமியோடு வந்திருக்காராம். இன்னைக்கும் அந்த ஆழ்வார் திருநகரி கஷேத்திரத்துல ஆதிநாதவல்லி தாயார், குருகுர்வல்லி தாயார்னு ரெண்டு திரு அந்த பெருமாளுக்கு. அந்த ரெண்டு லக்ஷ்மியோடு, அந்த ரெண்டு உபய நாச்சியாரோடு, அல்லது ஸ்ரீதேவி பூதேவி தாயார்னு ரசிக்கலாம். அப்படிப்பட்ட திரு உரு பிராட்டியோடு வந்து காட்சி தருகிறார். கோல திருவுரு, கோலன்னா அழகியன்னு அர்த்தம். அப்போ கோல திரு உரு, அழகான லக்ஷ்மியோடு கூடிய வடிவத்துடன் காட்சி தந்தாரே, அந்த தேவ பிரானுடை கோல திருவுரு காண்பன் நான். கோல திருவுரு இல்ல, கரிய கோல திருவுரு. இந்த கரியன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, கரியன்னா கருப்பானன்னு அர்த்தம். பெருமாள் ரொம்ப கருப்பா வந்து காட்சி தந்தாராம். எப்போதுமே கருப்பு தானேனா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், இல்ல இல்ல, தேவபிரான்னு நித்திய சூரிகளுக்கெல்லாம் காட்சி தந்தாரு இல்லையா, அப்ப பெருமாளுக்கே ஒரு திருப்தி இல்லையாம். அதனால பெருமாள் திருமேனி ரொம்ப வெளுத்து போயிருந்ததாம். அதனால இப்ப வெளிய கோல திருவுருவா இருந்ததாம். அப்புறம் நம்மாழ்வாருக்கு காட்சி தரலான்னு பின்னாடி பெருமாள் காட்சி தரப்போறார். அப்படி நம்மாழ்வாருக்கு எதிர்காலத்தில் காட்சி தரும்போது கூட பெருமாள் திருமேனி செம்பொன் திருவுடம்பேன்னு ஆழ்வார் பாடுறார், பொன்னிறமாக இருந்ததாம். ஆனா மதுரகவி ஆழ்வாருக்கு இப்ப காட்சி தரார் பாருங்க, இப்போதுதான் பெருமாளுக்கே ஆனந்தம் அதிகரித்து ரொம்ப சந்தோஷப்பட்டா கருத்து போயிடுவாளாம். அடியாருக்கு அடியாராக மதுரகவி இருப்பதை பார்த்து பெருமாள் சந்தோஷப்பட்டார். கண்ணினுண் சிறுத்தாம்புல முதல் ரெண்டு பாசுரம், கண்ணினுண் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்றக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மைமையே தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடி திரிவனேன்னு இவர் நம்மாழ்வார் விஷயமா பாடிய அந்த தமிழ் பாடல்களை கேட்டதாலே, இப்போது மதுரகவிகளுக்கு வந்து தரிசனம் கொடுப்பதாலே, இவருக்கு நம்மாழ்வாரிடம் இருக்கும் பக்தியை கண்டதாலே, அந்த ஆச்சாரிய நிட்டையை பார்த்து பெருமாள் சந்தோஷப்பட்டு கரிய கருப்பா போயிட்டாராம். அதனாலதான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே இருக்கவா கருத்து போயிடுவாம்பா. அதனால கரிய அந்த சந்தோஷத்துல அப்ப நித்திய சூரிகளுக்கு வெளுப்பா காட்சி தந்தார், நம்மாழ்வாருக்கு பொன் போல் காட்சி தந்தார், மதுர கவிகளுக்கு தான் முழுமையான ஆனந்தத்தோடு கருப்பா காட்சி தந்தார். அந்த கரிய கோல திரு உரு, அந்த கருமை நிறம் கொண்ட அழகான பிராட்டியோடு கூடிய பெருமாள் திருமேனியை காண்பன் நான், காண்பன் என்றால் சேவிப்பேன், அதை தரிசித்து வணங்குவேன்னு அர்த்தம். காண்பன்னா வெறுமன கண்ணால பார்ப்பேன்னு அர்த்தம் இல்ல, பார்த்து தரிசனம் பண்ணி வணங்குவேன். நான் நம்மாழ்வாருக்கு தொண்டனாகிய நான் இப்போ அந்த பெருமாளை சேவிப்பேன்ட்டார். நாமும் கேட்டோம், சேவிக்கிறேளான்னு. ஆமா சேவிப்போம். இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நம்மாழ்வாருக்கு இனிமேதான் பெருமாள் காட்சி தர போறார். அடி என் கேர்ஃபுல்லா சொன்னேன் இல்லையா, இனிமே காட்சி தரும் போது செம்பொன்னாக காட்சி தருவார்னு. அப்ப நம்மாழ்வாருக்கே காட்சி தராம மதுரகவிக்கு ஏன் காட்சி தந்தார் அப்படின்னா, இதை திருமழிசை பிரான் பாடுகிறார். ஏத்தி இருப்பாரை வெல்லுமே மற்றவரை சாத்தி இருப்பார் தவம். பெருமாளுக்கு என்னன்னா, அவர் அடியார்களுக்கு காட்சி தருவார், ஆனா அது கொஞ்சம் தாமதமாகுமா. அடியாருக்கு அடியாரா ஒருத்தர் இருந்தா அவளுக்கு சீக்கிரம் காட்சி கொடுத்து அனுகிரகம் பண்ணிடுவாராம். இந்த கஜேந்திர மோட்ச சரித்திரம் எல்லாருக்கும் தெரியும். இந்த யானையோட காலை ஒரு முதல பிடிச்சதோ இல்லையோ, அதுல யார் முதல்ல சாப விமோச்சனம் பெற்று மோட்சம் போனான்னா, முதல்ல மோட்சம் முதல மோட்சம் தான். முதலைக்குத்தான் முதலில் மோட்சம். ஏன்னா வந்தார், நேரா சக்கராயுதத்தை பிரயோகம் பண்ணார், முதலையோட கழுத்தை அறுத்தார், அதுக்கு சாபம் நீங்கி அது மேல் உலகம் எடுத்து, அதுக்கப்புறம் தான் யானையை காப்பாத்தி யானை பெருமாள் திருவடியில தாமரையை சேர்த்து அப்புறம்தான் கஜேந்திர மோட்சம். என்னப்பா இது, பக்தனான கஜேந்திரனே லேட்டாதான் மோட்சம் போயிருக்கான், பக்தனை துன்புறுத்திய முதலை முன்னாடி மோட்சம் போயிடுத்தே அப்படின்னு சந்தேகம் வருதா? என்ன காரணம்னா, கஜேந்திரன் பக்தன் தான், ஆனா அது நேரா பெருமாள் திருவடியை பிடிச்சுடுத்து, அதனால கொஞ்சம் தாமதமா தான் மோட்சம் கிடைக்கும். இந்த முதல்ல இருக்கே, அது தெரிஞ்சு பண்ணித்தோ தெரியாம பண்ணித்தோ, நல்லதுக்கு பண்ணித்தோ கெட்டதுக்கு பண்ணித்தோ, ஒரு பரம பக்தனான கஜேந்திரனுடைய திருவடியை புடிச்சுடுத்தான். பக்தன் திருவடியை புடிச்சுட்டா அவளுக்கு முதல்ல மோட்சம் கொடுத்துருவாராம், அவளுக்கு முதல்ல காட்சி தந்துடுவாராம். அதனாலதான் பெருமாள் என்ன பண்ணார்னா, நம்மாழ்வாருக்கு நான் அப்புறம் கொடுத்துக்கிறேன், நீங்க நம்மாழ்வாருக்கு அடியாராக இருக்கிறீர்கள், உங்களுக்கு முதலில் காட்சி தருகிறேன்னு மதுரகவிகளுக்கு பெருமாள் காட்சி தர காண்பன் நானும் இப்ப பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கேன். இப்ப மதுரகவிகள் நமக்கு சொல்றார், ஏன் பெருமாளை சேவிச்சேன்னு கேட்டா, நான் நம்மாழ்வாரை பற்றி பாசுரங்கள் பாடினேன் இல்லையா, பெருமாள் உகந்துட்டார், காட்சி தருகிறார், இனிமேதான் நம்மாழ்வாருக்கும் காட்சி தர போறார், நான் இப்போ முன்னாடியே சேவிச்சுடுவேன்னார். நாங்க சொன்னோம், இதை பார்த்தாதான் எங்களுக்கு குழப்பமா இருக்கு, எங்களை எல்லாம் ஆழ்வாரை நோக்கி கை கூப்புங்கன்னு சொல்லிட்டு நீங்க திடீர்னு அப்படியே கையை திருப்பி பெருமாளை நோக்கி கும்பிடுறீங்களே, என்ன காரணம்னு கேட்டோம். அப்போ மதுரகவி ஆழ்வார் சொல்கிறார், இது வேறு அது வேறு. நானா பெருமாளை வணங்குறேன்னு சொல்லி நான் பெருமாளை நோக்கி வழிபட்டேன்னா அது வேறு. ஆனா நம்மாழ்வாருடைய அனுகிரகத்தால் பெருமாள் வந்து காட்சி தருவது வேறு. இது வேறு அது வேறு. இது ஆழ்வார் தந்த பேரு. எப்படின்னா, மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருக்கு அடியவரா இருக்காரோ இல்லையோ, அதனால நம்மாழ்வார் மனசுல என்ன நினைச்சாராம், எங்கிட்ட இவ்வளவு பக்தியோடு இருக்கார் மதுரகவிகள், இவருக்கு பெருமாள் காட்சி தந்தா நன்னா இருக்கும்னு நம்மாழ்வார் ஒரு நொடி நினைச்சாராம். உடனே பெருமாள் ஓடி வந்து மதுரகவி ஆழ்வாருக்கு காட்சி தந்தாராம். அப்போ பெருமாளுடைய தரிசனம் என்பது பெருமாள் பிரசாதம் இல்ல, நம்மாழ்வாருடைய பிரசாதம், நம்மாழ்வாருடைய அனுகிரகம். ஏன்னா ஆழ்வார் மனசுல நினைச்சார் இந்த மதுரகவிக்கு பெருமாள் காட்சி தரட்டும்னு, பெருமாளும் காட்சி கொடுத்துட்டார். அப்போ இது ஆழ்வார் அனுகிரகத்தால் கிடைத்த ஒரு விஷயம் தானே. அப்போ ஆழ்வாருடைய பிரசாதமா ஒண்ணு கிடைக்கும் போது அதை புறக்கணிக்கலாமா? அதை ஒதுக்கலாமா? அதை நிராகரித்து ரிஜெக்ட் பண்ணலாமா? பெரிய அபச்சாரம் இல்லையா? அப்ப இப்ப பெருமாள் வந்தார்னா இவர் பெருமாள்ங்கிற எண்ணத்துல நான் கை கூப்பல, நம்மாழ்வாருடைய பிரசாதம் என்ற எண்ணத்தில் கை கூப்புகிறேன். மேலும் இப்ப பெருமாள் வந்து காட்சி தந்து மதுரகவி ஆழ்வார் பெருமாளை நோக்கி கை கூப்பாமல் இருந்தால் நம்மாழ்வார் திருவுள்ளம் வருத்தப்படுமா? ஏன்னா நம்மாழ்வாருக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் இல்லையா? என்னடா இது, பெருமாளே வந்து காட்சி தரார், இவன் கை கூப்ப மாட்டேங்கிறான், இவனை என் சிஷ்யன்னு ஒத்துக்க மாட்டேன்னு நம்மாழ்வார் சொன்னாலும் சொல்லிடுவார். அப்ப ஆழ்வார் திருவுள்ளத்துக்கு எது பிடிக்குமோ அதை நாம செய்யணும். நான் கை கூப்பாம இருந்தா ஆழ்வார் திருவுள்ளம் வருத்தப்படும். அப்ப ஆழ்வார் முகம் வாடக்கூடாதுங்கிறதுக்காக நான் பெருமாளை நோக்கி கை கூப்புறேன். ஆழ்வார் எனக்கு அருளிய இந்த பிரசாதத்தை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக பெருமாளை நோக்கி கை கூப்புறேன். அப்ப பெருமாளை நோக்கி கை கூப்புவது என்பது ஏதோ இந்த பெருமாள் என்னை தேடி வந்தாருங்கிறதுக்காக இல்ல, இது எனக்கு ஆழ்வார் கொடுத்த பிரசாதம். ஆழ்வார் கையால எது கொடுத்தாலும் கை கூப்பி தலைமேல் தாங்கித்தானே வாங்கிக் கொள்வேன். அப்ப நான் பெருமாளை பார்க்கும்போது கூட ஆழ்வார் கொடுத்த பிரசாதம் என்று கருதி, இந்த பெருமாளை வணங்காவிட்டால் ஆழ்வார் மனம் நோகுமோ என்று கருதி நான் பெருமாளை வணங்குறேன். இத தோஷம்னு நினைக்காதீங்கோ, இது ஆழ்வார் பிரசாதம். பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய், அதான் பாட்டினுடைய ரெண்டாவது பாதியில் வர்ணிக்கிறார் பாருங்க மதுரகவிகள். இதெல்லாம் யார் கொடுத்த அனுகிரகம்னா, பெரிய நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா பெருமாளை விட பெரியவராம். ஏன்னா இந்த உலகத்தையே பெருமாள் தாங்கின்னு இருக்கலாம், ஆனா அந்த பெருமாளையே உள்ளத்தில் தாங்கி கொண்டு பெருமாளை விட பெரியவராக இருப்பவர் நம்மாழ்வார். அந்த பெரிய வண் குருகூர் நகர் நம்பிக்கு, வண் அப்படின்னா வள்ளல் தன்மை கொண்டவர். பெருமாளுக்கு எவ்வளவு தாராள மனசோ அதை விட நம்மாழ்வாருக்கு வள்ளல் தன்மை, தாராள மனசு உண்டு. அந்த வன்மை, அதைத்தான் வண் என்று குறிப்பிடுகிறார். அப்போ பெருமையிலும் பெருமாளை விட பெரியவர், வள்ளல் தன்மையிலும் பெருமாளை விட உயர்ந்தவர். அவர் யாரு? குருகூர் நகர் நம்பிக்கு. குருகூர் நகர், திருக்குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரியை தமக்கு நகராக கொண்டு அங்கே நம்பி குணங்களால் பரிபூர்ணமானவராக நம்மாழ்வார் விளங்குகிறார். அதாவது நம்மாழ்வாருக்கு வைகுந்த நகர்னா ரொம்ப பிடிக்கும், அங்கே நம்பியா பூரணமா இருக்கிற பெருமாளை பிடிக்கும். மதுரகவி ஆழ்வாருக்கு எப்படின்னா, நம்மாழ்வாருக்கு வைகுந்த நகர் எப்படி பிடித்தமான இடமோ, மதுரகவி ஆழ்வாருக்கு நம்மாழ்வாருடைய ஊரான குருகூர் நகர் தான் வைகுந்தம். நம்மாழ்வாருக்கு வைகுண்டத்தில் உள்ள பெருமாள் எப்படி இஷ்டமானவரோ, மதுரகவி ஆழ்வாருக்கு குருகூர் நகரில் உள்ள நம்பியான நம்மாழ்வார் தான் இஷ்டமானவர். அப்ப எனக்கு வைகுண்டமோ எனக்கு பெருமாளும் யாருன்னா குருகூர் நகர் தான் வைகுண்டம். இங்க உள்ள நம்பி நம்மாழ்வார் தான் எனக்கு பெருமாள். ஏன்னா பெரிய இவர் பெருமாளை விடவும் பெரியவர், வன் பெருமாளை விட தாராள மனசு கொண்டவர். குருகூர் நகர் நம்பிக்கு திருக்குருகூருங்கிற வைகுண்டத்திலே நம்பி இவர்தான் தலைவராக முழுமையானவராக இருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கும் அந்த ஆதிநாத பெருமாள் கோவில்னு ஆழ்வார் திருநகரியில இருக்கு. ஆனாலும் அது பெருமாள் கோவில்லாம் சொல்ற வழக்கம் இல்லை, அது நம்மாழ்வாருடைய திருக்கோவில். அந்த ஊருக்கு தலைவர்னா அது நம்மாழ்வார் தான். அதனால அந்த நம்பிக்கு ஆள் உரியனாய், அந்த நம்மாழ்வாருக்கு ஆள் உரியனாக அடியேன் ஆனேன். அது என்ன ஆள் உரியன்னா எப்படின்னா, வியாக்கியானத்தில் பெரியவாச்சான் பிள்ளை காட்டுகிறார். ஆள் உரியனாய்ங்கிறத உரிய ஆளாய்ன்னு புரிஞ்சுக்கணும். உரிய ஆளாய்னா நம்மாழ்வாருக்கே உரித்த ஆள் என்றால் பணியாள், வேலையாள், தொண்டன் அர்த்தம். நம்மாழ்வாருக்கே உரிய வேலையாள்னா என்ன? நமக்கு பணியாளர்னா தொண்டு செய்பவர், ஓகே. அந்த உரிய ஆளாய், ஆள் உரியனாய், உரிய ஆளாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சொந்த விருப்பு வெறுப்புன்னு எதுவுமே கிடையாதான். நம்மாழ்வாருக்கு எது பிடிக்குமோ அது அடியனுக்கும் பிடிக்கும், நம்மாழ்வாருக்கு எது பிடிக்காதோ அது அடியனுக்கும் பிடிக்காது. அப்போ சொந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஆழ்வாருக்கு பெருமாளை பிடிக்குமா? அடியனுக்கு பிடிக்கும். ஆழ்வாருக்கு ஒரு விஷயத்தை பிடிக்காதா? அடியனுக்கும் பிடிக்காது. அப்படிப்பட்ட அடியவனாக ஆகிவிட்டேன். அப்போ பெரிய பெருமாளை விட பெரிய வன் வள்ளல் தன்மை கொண்ட குருகூர் நகர் நம்பிக்கு திருக்குருகூருங்கிற வைகுண்டத்திலே தலைவராக பூர்ணமானவராக இருக்கார் நம்மாழ்வார். இந்த பூர்ணமான நம்மாழ்வாரை அனுபவிச்சா பெருமாளை அனுபவிக்கும் போது வர ஆனந்தமும் நம்மாழ்வார் அனுபவம் என்ற ஆனந்தத்துக்குள்ளே அடக்கம் என்னும்படி பூர்ணமாக இருக்கக்கூடிய நம்பியாகிய நம்மாழ்வாருக்கு ஆள் உரியனாய், அவருக்கு உரிய ஆளா ஆயிட்டேன் இல்லையா? அதன் விளைவாக அடியேன் பெற்ற நன்மையே, அடியேன் அவருடைய தொண்டன் அடிமையாகிய நான் பெற்ற ஆழ்வாருடைய கருணையால் பெற்ற நன்மையே. நன்மை அப்படின்னா அனுகிரகம், அருள்னு அர்த்தம். எது நன்மைனா பாட்டினுடைய முதல் பாதி திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன்னாரே, நான் பெருமாளை தரிசித்தேன்னாரே, அது என்னன்னா பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே, நம்மாழ்வாருக்கு அடிமையானதாலே அடியேன் பெற்ற அனுகிரகம் அது, அது ஆழ்வாருடைய பிரசாதம். அப்படி பெருமாள் காட்சி தரும்போது நான் சேவிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, அது ஆழ்வார் பிரசாதமாக கிடைத்ததாலே கௌரவிக்க வேண்டும். அவனை வணங்கினால்தான் ஆழ்வார் மகிழ்வார் என்பதாலே வணங்க வேண்டும். அதனால இதை போய் நீங்க தீமை, ஆகா ஆழ்வாரை புடிச்சுட்டு விட்டுட்டு பெருமாள்கிட்ட வந்தேன்னு நினைக்க கூடாது. நாம் பெருமாளை வணங்குறது கூட ஆழ்வாரை பிளீஸ் பண்றதுக்காகத்தான் புரிஞ்சுக்கோங்க, இது நன்மை தாங்கிறார். அதாவது வியாக்கியானத்தில் இன்னும் புரிவதற்காக பெரியவாச்சான் பிள்ளை உதாரணம் காட்டுறார். மதுரகவி ஆழ்வார் சொல்றாராம், நான் சூர்பனகை மாதிரி பெருமாளை சேவிக்கலன்ட்டாராம். சூர்பனகை கூட என்ன தப்பாவா பண்ணா? ராமன் மீது ஆசை கொண்டாள், அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. பெருமாளுடைய அழகை பார்த்தா யாருக்குத்தான் ஆசை வராது. ஆனா சூர்பனகை என்ன பண்ணா, நான் நேரா ராமன்ட்ட போறேன்னு பக்தனாகிய லக்ஷ்மணனையும் பிராட்டியாகிய சீதையையும் பைபாஸ் பண்ணி அவர்களையும் துன்புறுத்தி ராமன்ட்ட போகணும்னு பார்த்தா நன்னா தண்டனை கிடைச்சது. நான் அப்படி போக மாட்டேன், எங்க ஆச்சாரியன் நம்மாழ்வார் இருக்கிறாரே அவருடைய பிரசாதமா பெருமாள் கிடைக்கும் போது அந்த பெருமாளை நோக்கி கை கூப்புறேன். அது வேறு, இது வேறு, இது ஆழ்வார் தந்த பேரு. இது நமக்கு நன்னா புரியறதுக்காக அடுத்த ரெண்டு உதாரணங்கள் காட்டுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. என்னன்னா, திரிபுரா தேவியார் என்று ராமானுஜருக்கு ஒரு சிஷ்யை இருந்தாராம், பெண்மணி. அந்த திரிபுரா தேவியாருங்கிற அந்த பெண்மணிகிட்ட கேட்டாங்களாம், நீங்க என்ன வைணவர்கள்லாம் பெருமாளை மட்டும்தான் வணங்குவேங்கிறீங்களே, மற்ற தெய்வங்கள்லாம் வணங்க மாட்டேங்கிறீங்களே, என்ன காரணம்னு கேட்டார்களாம். திரிபுரா தேவியார் சொன்னாலாம், எனக்கு பெருமாளை தெய்வம் தெரியுமா, தெய்வத்தை தெரியுமா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க ஆச்சாரியன் ராமானுஜர் ஒருத்தர் தான். ராமானுஜர் பெருமாளை காட்டி இவரை வணங்குன்னு சொன்னார், அதனால வணங்கின்னு இருக்கேன். நாளைக்கு இதே ராமானுஜர் வந்து வேற ஏதோ மூலையில இருக்க தெய்வத்தை காட்டி அந்த தெய்வத்தை வணங்குன்னு சொன்னாலும் நான் அவரை தான் வணங்குவேன். அப்ப எனக்கு எந்த தெய்வம், யாரு, என்ன, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஒன்னும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க ஆச்சாரியன் ராமானுஜர் ஒருத்தர் தான். ராமானுஜர் கை காட்டி இன்னார வணங்குன்னு சொன்னால் வணங்குவேன், அவ்வளவுதான் தெரியும்ட்டாலும். ஏன்னா இதெல்லாம் நம்ம புத்திக்கு என்ன புரியும்? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆச்சாரியன் ராமானுஜர். ராமானுஜர் சொன்னா சரியா தான் இருக்கும், அவர் எல்லாம் அறிந்தவர். அப்போ ஆச்சாரியன் என்ன கை காட்டுறாரோ அது அப்படியே அந்த வழியில போயிட்டு இருக்கிறது தான் வசதியை ஒழிய நம் புத்தியை கொண்டு ஆராய்கிறோம்னு சொன்னா ஏதாவது நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? அப்போ நம் ராமானுஜர் எந்த தெய்வத்தை காட்டினாரோ அது எனக்கு தெய்வம், வணங்கிட்டு இருக்கேன். அதை போலத்தான் மதுரை கவிகள் சொல்றாராம், நம்மாழ்வார் தோபார் பெருமாள் வந்திருக்கார் வணங்குன்னார்.
அதனால் அடியேன் வணங்கினேன். இதை தோஷம்னு சொல்லுவேளா? ஆனா அதே மதுரகவிகள் சொல்றார், நம்மாழ்வாரோட தொடர்பு இல்லாம வெறும் பெருமாள் வந்தா என்ன பண்ணுவாராம், அந்த இடத்துல கூரத்தாழ்வானை போல் நடந்து கொள்வாராம். இது எதிர்காலத்தில் நடந்த சம்பவம் தான். பட் உதாரணத்துக்காக பொருத்தி பாருங்கள். இந்த ஒரு சோழன் ஆட்சி பண்ணானே, கொடுங்கோல் ஆட்சி ராமானுஜர் காலத்துல, அவன் என்ன பண்ணா, ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் வாசல்ல காவலாளிகளை நிறுத்தி ராமானுஜரோடு தொடர்புடைய யார் வந்தாலும் கோவிலுக்குள்ள விடாதேன்ட்டான். கூரத்தாழ்வான் ரங்கநாதனை சேவிப்பதற்காக ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலுக்குள் வருகிறார். அப்போ ஒரு காவலாளி தடுத்தானாம், நீ ராமானுஜரோட சீடன் தானே, நோ என்ட்ரி, உள்ள விடக்கூடாதுன்னு ராஜா சொல்லியிருக்காருன்னா. அதுக்குள்ள இன்னொரு காவலாளி சொன்னா, இல்ல பர்சனலா கூரத்தாழ்வான் நல்லவர் தான், வேணா அவரை உள்ள விட்டுடேன், அவர் ராமானுஜருடைய சீடருங்கிறது அப்புறம் சொந்தமா நல்ல குணங்களோட இருக்கார், நல்லவர்ப்பா விட்டுடேன்னா. சரி விடுறேன்னு இன்னொரு காவலாளி சொன்னான். ஆனா கூரத்தாழ்வான் தடுத்தாராம், பாருப்பா, அடியன் ராமானுஜதாசன்கிறதுக்காக கோவிலுக்குள்ள அனுமதிப்பதாக இருந்தால் அனுமதிச்சு உள்ள விடு, எங்கிட்ட சொந்தமா ஒரு குணம் இருக்குங்கிறதுக்காக என்னை நீ அனுமதிக்கணும்னு நினைச்சேன்னா வேண்டவே வேண்டாம். என்ன ராமானுஜருடைய தொடர்பு இல்லாமல் என் குணத்துக்காக பெருமாளை தரிசிக்கணும்னா அப்படி ஒரு தரிசனம் வேண்டாம், அந்த பெருமாளை வேண்டாம், ராமானுஜர் இல்லாத ரங்கநாதனே எனக்கு வேண்டாம், போ உள்ள படுத்துன்னு இருக்க பெருமாள்கிட்ட சொல்லிவிடு, ராமானுஜருக்காக இந்த கூரத்தாழ்வான் ரங்கநாதனை தியாகம் பண்ணான்னு பெருமாள்கிட்ட போய் சொல்லு, எனக்கு ரங்கநாதனை விட ராமானுஜர் தான் முக்கியம்னாராம். அந்த மாதிரி ஆழ்வாரை விட்டுட்டு தங்கிட்ட வான்னு சொன்னா அப்ப மதுரகவி என்ன சொல்லுவார், எனக்கு பெருமாள் வேண்டாம், ஆழ்வார் தான் தெய்வம் பார். ஆனா ஆழ்வாருடைய பிரசாதமாக பெருமாள் கிடைக்கிறார்னா அப்ப பிரச்சனை இல்லையே. ராமானுஜர் கை காட்டி ஒரு பெருமாளை வணங்க சொல்வது போல, ராமானுஜருடைய உகப்புக்காக நாம் பெருமாளை வணங்குவது போல, நம்மாழ்வார் கை காட்டி அவர் பிரசாதமாக கிடைத்த பெருமாள், அவரை வணங்குவதாலே நம்மாழ்வாருக்கு மகிழ்ச்சி, அதனால கை கூப்பி வணங்கலாமே. அதாவது பெருமாளுடைய பக்தர்கள்லாம் என்ன பண்றோம், ஆச்சாரியனை போய் வணங்குறோம். ஏன்னா நாம ஆச்சாரியனை வணங்கினா பெருமாள் சந்தோஷப்படுவார். உண்மையான ஆச்சாரிய பக்தரான மதுரகவி என்ன பண்றாராம், பெருமாளை வணங்குறாராம். ஏன்னா இந்த பெருமாளை வணங்கினா எங்க ஆச்சாரியன் சந்தோஷப்படுவார்னு வணங்குகிறார். அதுதான் இந்த பாசுரத்தின் கருத்து. ஆகையினால இது அடியேன் பெற்ற நன்மையே, இது எனக்கு ஆழ்வார் அருளால் கிடைத்த அனுகிரகம் நன்மைதானே ஒழிய இது என்றுமே தீமையாகாது. எது தெரியுமா தீமையா? மதுரகவிகள் சொல்றார், நேரா பெருமாளை போய் வழிபடுறேன்னு சொன்னா அது தீமைன்ட்டாராம். அப்படியா, அது தீமையானா? கீழ்ப்படி என்பது உலகியல் வாழ்க்கையிலே மூழ்கி இருப்பது, நடுப்படி என்பது பகவானை வணங்குவது, மேல்படி என்பது அடியாருக்கு அடியாராக இருப்பது. மதுரகவிகள் என்ன சொல்றார், நீங்க மேல்படியில அடியாருக்கு அடியார்னு இருந்தீங்கன்னா ஒருவேளை சறுக்கி விட்டு வழுக்கி விட்டா கூட, வழுக்கி விடாது, ஒரு பேச்சுக்கு வழுக்கி விட்டா கூட அடுத்தபடி நடுப்படி பகவான்கிட்ட தான் விழுவீர்கள், பிரச்சனை இல்லை. ஆனா பகவானை வணங்குகிறேன்னு நடுப்படியில இருந்தீங்கன்னா வழுக்கி விட்டா நேரா உலகியல் வாழ்க்கையில விழ வேண்டிதான். இந்த நிறைய பேர் யோகத்தில் பகவானை தியானிக்கிறேன்னு உட்காருவாங்க, ரம்பை ஊர்வசி மேனகேட்ட மயங்கிடுவாங்க. அப்போ நான் ஆழ்வார்த்தை ஈடுபடுறேன் பாருங்க, ரொம்ப வசதி. திரிதந்தாகிலும் திரிதந்தாகிலும்னா திரும்ப வர்றது, வழுக்கி விட்டா கூட ஒருவேளை ஏதாவது மாட்டிண்டு வழுக்கினா திரிதந்தாலும் கூட நன்மைதான். ஏன்னா அங்கேருந்து பெருமாள்கிட்ட தான் விழுவேன். நீங்க நேரா பெருமாள்கிட்ட ஈடுபட்டீங்கன்னா வழுக்கி விட்டா ஊர்வசி மடியில போய் விழணும். அதனால நான் விழுந்தா பெருமாள் அடியில விழுவேன், மற்றவர்கள் விழுந்தால் ஊர்வசி மடியில் விழுவார்கள். அப்ப நாம் பெற்றது நன்மை. நேரா பெருமாளை வணங்கினா தான் தீமை, எனக்கு அந்த கஷ்டம் இல்லை. இது ஆழ்வார் பிரசாதம்னு வணங்கினேனே ஒழிய இந்த அடுத்து நேரா மறுபடியும் ஆழ்வார்ட்ட தான் போறேன். இப்ப மறுபடியும் பெருமாள், ஆழ்வார், பாசுரம், இசை, மறுபடியும் அதை நோக்கித்தான் போக போகிறேன். என் நெறியில் எந்த மாற்றமும் இல்லைன்னு தெரிவிக்கிறார். அதான் மூன்றாவது பாசுரம். திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான் பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையே. நான் அப்படியே போன பாதையிலேயே திரும்பி வந்து நித்தியசூரிகளுக்கு உதவும் பெருமாளுடைய கருமை நிறம் கொண்ட அழகான பிராட்டியோடு கூடிய திருமேனியை சேவிப்பேன். ஆனா நானாக சேவிக்கப் போவதில்லை. இது ஆழ்வார் கொடுத்த பிரசாதம்னு கௌரவித்து வணங்குகிறேன். ஆழ்வாருடைய மனம் மகிழ்வதற்காக இந்த பெருமாளை சேவிக்கிறேன். பெருமாளை விட பெருமை கொண்ட வள்ளல் தன்மை கொண்ட திருக்குருகூர் என்னும் வைகுந்தத்துக்கு தலைவரான நம்பி நம்மாழ்வார் இருக்காரே, அந்த நம்மாழ்வாருக்குரிய பக்தனாக தொண்டனாக ஆனதாலே அவர் அனுகிரகத்தால் அடியேன் பெற்ற பேரு இது. அதனால இதை நான் பெருமாளுக்கு அடியவனாயிட்டேன்னு நினைக்காதீங்கோ, ஆழ்வாருக்கு அடியனா இருக்கேன். இதுதான் என்றும் நன்மைன்னு தெரிவிக்கிறார். இதற்கு அப்படியே ஆங்கில வடிவம். Even if I return, I will worship and have darshan of the dark hued handsome Lord with Goddess Lakshmi. This is due to Alvar's blessing as I became the eternal servant of the great magnanimous Nambi of Kurugur. So it is good and apt for me to do so என்பது ஆங்கில வடிவம். இந்த பாசுரம் உணர்த்தக்கூடிய தத்துவம் என்னன்னு சுவாமி வேதாந்த தேசிகன் அதிகார சங்கிரகத்தில் காட்டுகிறார். இசையும் பேற்றில், அதாவது ஆச்சாரிய நிஷ்டராக குருவுக்கே பக்தனாக பக்தனுக்கு பக்தனாய் இருப்பவரும் பெருமாளை வணங்குவார். பெருமாளை வணங்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஆனா எந்த எண்ணத்துல வணங்குவார்னா தன் ஆச்சாரியனுக்கு இது மகிழ்ச்சி ஏற்படுத்துங்கிற எண்ணத்துல பெருமாளை வணங்குவாராம். அதனாலதான் நாமும் இல்லத்தில் தினந்தோறும் திருவாராதனம் பூஜைன்னு பண்றோம் இல்லையா? அது எந்த எண்ணத்துல பண்ணணும்னா இதை பண்ணினா எங்க ஆச்சாரியன் சந்தோஷப்படுவார் அந்த எண்ணத்துல. ஏன்னா நமக்கு பெருமாளை சொந்தமா என்ன தெரியும், ஆச்சாரியன் காட்டி கொடுக்கவே தானே பெருமாள். அதனால ஆச்சாரிய கைங்கரியம்னு நினைச்சு பெருமாளை சேவிக்கணும். அடுத்து அடியாருக்கு அடியாரா நாம இருந்தா பெருமாளே நம்மளை தேடி வந்துருவார். மதுரகவி ஆழ்வார் பெருமாளை தேடி போல, பெருமாள் அவரை தேடி வந்தார் என்பதை பார்க்கிறோம். எல்லாத்த விட முக்கியமா அடியாருக்கு அடியாரா இருந்தா மேல்படி, சறுக்கி விழுந்தா கூட பகவான்கிட்ட தான் விழுவோம். அதுக்காக விழுந்துருவோம்னு அர்த்தம் இல்லை, ஒரு பேச்சுக்கு தடுக்கி விழுந்தாலும் கீழே பகவான்கிட்ட தான் விழுவோம். ஆனா பகவானுக்கே பக்தன்னா தடுக்கி விழுந்தா உலகியல் வாழ்க்கையில ஊர்வசி மேனகேட்ட போய் விழுற மாதிரி ஆயிடும். அதனால அடியாருக்கு அடியாராக இருப்பது சிறப்பு. பெருமாளே தேடி வருவார். அப்ப நாம் பெருமாளுக்கும் பூஜை பண்றோம். ஆனா ஆச்சாரியன் பெரியவர், அவருடைய உகப்புக்குன்னு நினைச்சு பெருமாளுக்கு பூஜை பண்றோம். அத்தனை கருத்துகள் இந்த ஒரு பாசுரத்தில் இடம்பெற்றுள்ளன. இனி அடுத்த நாலாவது பாசுரத்துல சொல்றார், இப்ப நான் பெருமாளை சேவிச்சதுனால அங்க போயிட்டேன்னு நினைக்காதீங்க, என்னைக்குமே எனக்கு தலைவர் நம்மாழ்வார் தாங்கிறார். அடுத்த பாசுரத்தில் காண்போம். மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன்னார் திரிதந்தாகிலும் தேவபிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன்னார் பெரியவன் குருகூர் நகர் நம்பி காணுரிய நாய் அடியேன் பெற்ற நன்மையே. பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்கான் உரிய நாய் அடியேன் பெற்ற நன்மையே. அடியேன் பெற்ற நன்மையே.